வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். உளவுத்துறை தெரிவித்த ரகசிய தகவல். திடீர் இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது உளவுத்துறை வாக்குப்பதிவு என்றே வந்து நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவித்திருந்தாலும் கூட அவர் பெரும் வாரியாக தேடக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கு சதவீதம் என்பது வேறு, ஓகேங்களா? முழுமையாகவே வேறு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான விஷயங்களை நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்துவிட்டோம், அதை செய்துவிட்டோம், இதை செய்துவிட்டோம், வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று கூட கூறி வந்து பிரச்சாரம் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொண்டிருந்தாலும் கூட அவர் செய்ய வந்து பார்த்திங்கன்னா செய்திருந்த ஒரு தகவலையும் தாண்டி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று இருக்கிறது, ஓகேங்களா? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில, ஓகேங்களா, அதாவது ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா பகுதிகளெல்லாம் புறக்கணித்தே இருக்கிறார்கள் தேர்தலை. மற்ற ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு எதிராக வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற பேச்சுக்கள் வந்தது. காரணம் என்னவென்றால் அவர்களுடைய அந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது ஒரு சிலருக்கு பிடிக்கவில்லை அப்படின்ற ஒரு முரண்பாடுகள் வந்தது, ஓகேங்களா? இதன் சூழ்நிலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய வந்து தமிழகத்தில் நிறைய விதமான புள்ளிகள் என்பது இங்கே வந்து பார்த்திங்கன்னா எதிராக வந்து செலுத்தியிருக்கிறார்கள் அப்படின்றதும் வந்து பார்க்கப்படுகிறது. இதனால் பெரும் விதத்தில் வந்து நம்மளுடைய திமுக வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு சாத்தியக்கூறு என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது. குறிப்பாக மெயின் ஏரியா, ஓகேங்களா, மெயின் ஏரியாவாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு அதாவது ஸ்ரீ பெரம்பத்தூர், தூத்துக்குடி, மத்திய சென்னை, நீலகிரி, வட சென்னை, தென் சென்னை, அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை, ஆரணி, தருமபுரி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, காஞ்சிபுரம், அதன் பிறகு இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், தேனி, தென்காசி போன்ற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்வாரியாக வெற்றி பெறணும் அப்படின்னு தான் இருக்காங்க. ஆனால் உளவுத்துறை தகவலின்படி கொஞ்சம் ஸ்டாலின் அவர்கள் யோசித்து அதிர்ச்சியில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மெஜாரிட்டி என்பது கொஞ்சம் குறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்களாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.